ஜனவரி மாதம் இரண்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார், பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள், யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். திருப்பாடல் தொன்னூற்றி எட்டு ஒன்று முதல் ஐந்து முடிவுள்ள இறைவசனங்கள். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு உலகெங்கும் வாழ்வோரோடு இணைந்து கொண்டு உம்மை ஆர்ப்பரித்து உம்மில் அகமகிழ்ந்து அக்களித்து ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் உடைய சன்னிதானத்தில் மீண்டும் ஒரு விசை நன்றி நிறைந்த இருதயத்தோடு வருகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து இந்த புதிய நாளை கொடுத்து அப்பா உம்முடைய தயவுக்குள்ள உம்முடைய இரக்கத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய கரம் எங்களை தாங்கியது, உம்முடைய கரம் எங்களை தூக்கி சுமந்தது. செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூ தூய படைக்கலன்களை தூய படையை எங்களோடு கூட அனுப்பி எங்களுக்கு முன்பதாக வான் படையை அனுப்பி எங்களுக்காக வழியை ஆயத்தம் பண்ணி எல்லா விதமான சபா ஆபத்துக்களிலிருந்து விபத்துக்களிலும் நீர் எங்களை தப்புவித்தீர், எங்களை பாதுகாத்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் உறைபவையும் அப்பா உம்மால படைக்கப்பட்டது, உம்மால் உண்டாக்கப்பட்டது. நீர் ஒரு வார்த்தை சொல்லி அனைத்தையும் உண்டாக்கினீர். உம்மால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்பா. எல்லாமே உம்மால, உம்முடைய ஒரு சொல்லுனால, உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால உண்டாக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா ஒளி உண்டாகுக என்று ஒளி உண்டானது. அப்பா கடல் உண்டாகுக, நீர் உண்டாகுக, நிலம் உண்டாகுக என்று ஒரு வார்த்தை சொல்லி இந்த உலகத்தில் இருக்கிற யாவற்றையும் நீர் படைத்தீர். சர்வ வல்லமையுள்ள அதிகாரம் உள்ள அப்பா ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்ற மகா பரிசுத்தம் உள்ள கடவுள் நீர். விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் சர்வ வல்லமையுள்ள தெய்வமாய் வீற்றிருக்கிற பரி பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர். ஆமாண்டவரே, நீ பரிசுத்தர் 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 என்று சதா காலமும் உம்மை துதித்து பாடி மகிழ்கின்ற அந்த தூய விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து கொண்டு, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து கொண்டு, மிக்கேல் தூதர், ரஃபேல் தூதர், கப்ரேல் தூதர், எல்லா காவல் சமனசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள், ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள், மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள், அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர்தம் திருவாயில்களில் நுழையுங்கள், புகழ் பாடலோடு அவரது முற்றத்திற்கு வாருங்கள் என்று சொல்லி ஆசிரோடு இணைந்து நாங்களும் கூட உம்மை அறிக்கையிட்டு பாடுகிறோம் ஆண்டவரே.
ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேர்கின்றவர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர். அப்பா, நீர் ஒருவரே, நீர் ஒருவரே எங்கள் தேவைகள் யாவற்றையும் அறிந்து ஆய்ந்து அவற்றை நிறைவு செய்கின்ற எங்கள் பரலோக தகப்பன். தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை மறவாதவர். எல்லா சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காதவர். உலகம் விட்டு கொடுத்தாலும் உலக மனிதர்கள் விட்டு கொடுத்தாலும் எங்களை விட்டு கொடுக்காதவர். எங்களை மன்னிக்கிறவர். எங்கள் பாவங்களை முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிகின்றவர். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வம். நீர் பேசாத கல்லோ மரமோ அல்ல. உம்மை நம்புகிற யாவருக்கும், உம்மை தேடுகிற யாவருக்கும் உம்மை வெளிப்படுத்துகிற கடவுள். உம்மை நாடி தேடுகிற பிள்ளைகளை ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்காத மகிமையுள்ள தகப்பன். ஆமாண்டவரே, உம்மை நாடி தேடினோர் இதோ ஒரு நாளும் அப்பா ஒன்றிலும் குறைபடுவதில்லை. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு எக்குறையும் வராது என்ற இந்த வார்த்தையின் பிரகாரமாக எங்களை எதிலுமே குறைவுபடாமல் நீர் நிறைவாய் நடத்தி கொண்டிருக்கின்றீர் அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். உம்மை நாங்கள் முழு உள்ளத்தோடு அன்பு செய்ய வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாண்டவரே, இயேசு மெசியா அல்ல என்று மரிப்போரை தவிர மறுப்போரை தவிர வேறு யார் பொய்யர்? தந்தையையும் மகனையும் மறுப்போர் தாம் எதிர்கிறிஸ்துகள். மகனை மறுதளிப்போர் தந்தை ஏற்றுக்கொள்வதில்லை, மகனை ஏற்று அறிக்கையிடுவோர் தந்தையை ஏற்றுக்கொள்கின்றனர். தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருக்கட்டும். தொடக்கத்திலிருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்கள் நிலைத்திருந்தால் நீங்கள் மகனுடனும் தந்தையுடனும் இணைந்திருப்பீர்கள். அவரே நமக்கு வாக்குறுதி அளித்துள்ளார். அவ்வாக்குறுதி நிலை வாழ்வு பற்றியதாகும் என்று சொல்லி, அப்பா, உம்மை நம்புகிறவர்கள் தந்தையை நம்புகிறதற்கு சமம், தந்தையை நம்புகிறவர்கள் உம்மை நம்புவதற்கு சமம் என்று சொல்லி, அத்தந்தை பிதாவையும் உம்மையும் ஒன்றோடு ஒன்று பிரிக்க முடியாது என்று சொல்லி எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, நீரே எங்களுக்கு நிலை வாழ்வு பற்றிய உண்மையை எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் கொடுத்திருக்கிற அந்த நிலை வாழ்வுக்காக நன்றி அப்பா. உம்மை நாடி தேடி உம்மை பற்றி கொள்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் நிலை வாழ்வு உண்டு. நிலை வாழ்வு உம்மிலே நிலை வாழ்வு உண்டு. உம்மோடு இணைந்து வாழ்பவர்களுக்கு நிலை வாழ்வு உண்டு. அப்படிப்பட்ட உறுதியான நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து உம்முடைய வருகை வரைக்கும் உம்மிலிருந்து விலகாமல் உம்மை பற்றி கொண்டு உம்மோடு இணைந்து வாழ இன்று நாள் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. வாழ்கின்ற ஒரு ஒரு நொடியும் நாங்கள் உம்மோடு இணைந்து வாழ வேண்டும். நிலை வாழ்வாகிய விண்ணக வாழ்வாகிய எங்கள் பரலோக வாழ்வை எங்களுடைய கண்முன் கொண்டு நிலையற்ற இந்த நிரந்தரமற்ற இந்த உலகத்தை அப்பா வெறுத்து, உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்களை நாங்கள் வெறுத்து, பாவத்தை வெறுத்து, பரிசுத்தத்தை வாஞ்சித்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மோடு இணைந்து வாழ பரிசுத்தாவியானுடைய வல்லமையினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல் அப்பா ஒவ்வொருவருடைய இருதயத்தை மாற்றுவதாக, தேற்றுவதாக, பலப்படுத்துவதாக.
அப்பா, இந்த இரவு வேளையில மன சோர்வுகளோடு மன அசதிகளோடு இருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே, வாழ்க்கையின் போராட்டங்களை சகிக்க முடியாமல், ஏற்றுக்கொள்ள முடியாமல், தாங்க முடியாமல், வலிகளை, வேதனைகளை, வியாதிகளை பொறுத்து கொள்ள முடியாமல், ஏற்றுக்கொள்ள முடியாமல், எனக்கு மட்டும் ஏன் இத்தனை துன்பம், என் குடும்பத்திற்கு மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனை என்ற கேள்விக்குறிகளோடு, குழப்பங்களோடு, சந்தேக மனப்பான்மைகளோடு வாழ்க்கையில் எண்ணற்ற போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சகோதர சகோதரிகளை உடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து அப்பா தாகத்தோடு ஏக்கத்தோடு என்னுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று அசைக்க முடியாத விசுவாசத்தோடு உம்மை மட்டுமே பற்றி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய விசுவாசத்தையும் நீர் பலப்படுத்த வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி நீங்க வாக்கு கொடுத்திருக்கீங்கப்பா. அப்பா, நீங்க ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நாங்கள் குணமடைவோம் என்று அறிக்கை இடுகிறோம். எங்களுடைய விசுவாசத்தை அறிக்கை இடுகிறோம், எங்கள் நம்பிக்கையை அறிக்கை இடுகிறோம். நீரே எங்கள் அடைக்கலமும் எங்கள் ஆற்றலும் எங்கள் கேடகமும் எங்கள் நம்பிக்கையும் எங்கள் கற்பாறையுமா இருக்கிறீர் அப்பா. எங்கள் துன்ப வேளையில எங்களுக்கு உறைவிடமாகவும் புகலிடமாகவும் மறைவிடமாகவும் நீர் ஒருவரே இருக்கின்றீர் ஐயா. உம்மை தவிர எங்களுக்கு வாழ்வு இல்லை. உம்மை தவிர எங்களுக்கு இந்த உலகத்துல நிம்மதி சமாதானம் வேறு ஒருவரிடமும் இல்லை. நீர் ஒருவரே அப்பா எங்கள் வாழ்வின் ஆனந்தம். நீர் ஒருவரே எங்களுடைய வாழ்வின் ஊற்று. நீர் ஒருவரே எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் ஊற்று. நீர் ஒருவரே ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். நீர் ஒருவரே அப்பா எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், மரணத்தை ருசி பார்த்தவர், எங்களுக்காக எங்களை ஆசீர்வதிப்பதற்காக பரலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு இறங்கி வந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள உயிருள்ள தெய்வம் நீர். இறைவனாக இருந்த பொழுதும் கூட எங்களுக்காக இந்த உலக மக்களுக்காக உம்மையே வெறுமையாக்கின சர்வ வல்லமையுள்ள தெய்வம் ஐயா. அப்பா, எங்களை எங்க எங்களை பரிசுத்தர்களாக்க, எங்களை நீதிமான்களாக்க உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தத்தினை எங்களுக்காக நீர் சிந்தின ஒரு கடவுளையா. உமக்கு நிகர் உம்மை போல ஒரு கடவுள் இந்த உலகத்துல வேறு எவரும் இல்லை. இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம் ஐயா. சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் ஒருவரே என்று அப்பா நாங்கள் ஆராதிக்கின்றோம், உயர்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உமக்கு துதி பாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற, உமக்கு நன்றி சொல்லி கொண்டிருக்கிற, உமக்கு நன்றி சொல்ல மனமில்லாமல் வாழ்க்கையின் துன்பங்களை மட்டுமே கண்முன் கொண்டு அப்பா வாழ்க்கையில போராட்டங்களோடு நிந்தை அவமானங்களை சந்தித்து கொண்டு புலம்பல்களோடு கண்ணீரோடு இருள் நிறைந்த சூழ்நிலையோடு நம்பிக்கையற்ற நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் என் பரலோக தகப்பன் கைதூக்கி விடுவீராக. உம்முடைய இரக்கமுள்ள பார்வை உம்முடைய பிள்ளைகள் மீது படுவதாக. உடைய காயப்பட்ட கரம் உடைய வலிமை வாய்ந்த புயம் உடைய பிள்ளைகளை ஆற்றுவதாக, தேற்றுவதாக. மகனே மகளே, கலங்காதே, திகையாதே, நான் உன் கடவுள் என்று சொல்லி ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இருக்கிற துக்கத்தின் ஆவிகளை, வேதனையின் ஆவிகளை, வியாதியை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகளை, குடும்பத்தில் சமாதானத்தை குலைக்கின்ற கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே ஒருவரை ஒருவர் நேசிக்காதபடி, விட்டு கொடுக்காதபடி, மன்னிக்காதபடி ஆண்டவரே தடைகளை கொண்டு வருகின்ற, பிளவுகளை கொண்டு வருகின்ற, பிரிவினைகளை கொண்டு வருகின்ற, சமாதான குறைபாடுகளை கொண்டு வருகின்ற எல்லா விதமான பொல்லாத பிசாசுடைய தந்திரங்களையும் மந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால, வார்த்தையின் வல்லமையினால, தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டையினால நாங்கள் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஐயா. உடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவர் மீதும் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் முத்திரையிடுவீராக. ஒவ்வொரு இருதயங்களையும் நீர் முத்திரையிடுவீராக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் இந்த இரவு நேரம் முழுவதும் எல்லா விதமான ஆபத்துக்கள் இருந்தும் விபத்துக்கள் இருந்தும் இயற்கை பேரழிவுகள் இருந்தும் அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் ரத்த கோட்டைக்குள்ள வைத்து மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய சித்தமாயி நல்ல மரணத்தை தருவீராக. அப்பா உம்முடைய சித்தமாயின் உம்முடைய கரத்தை நீட்டி சுகத்தை கொடுப்பீராக. அப்பா பல்வேறு பல்வேறு காரணங்களின் நிமித்தமாக அப்பா நான் ஏன் வாழ வேண்டும் என்ற மனநிலையோடு தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. தனிமையான வாழ்க்கை நிலையில இருக்கிற ஒரு ஒரு மகனையும் இளைஞர் இளம் பெண்களையும் படிக்கின்ற பிள்ளைகளையும் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு தனித்தனி நபரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய ரத்தத்தினால முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உம்முடைய பிரசன்னம் உண்டாகட்டும் ஐயா. அப்படியாக இன்றைய நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்த, இந்த நாள் மட்டும் எங்களை தூக்கி சுமந்த எங்கள் எபினேசர், இனி வரும் நாட்களிலும் எங்களை தூக்கி சுமந்து எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து அப்பா நீ தொடர்ந்து நாங்கள் உம்மோடு கூட சேர்ந்து நடக்க உம்முடைய கரத்தினால் எங்களை நீர் பற்றி பிடிக்க வேண்டுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்து எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.